ஏன்பா நீங்கள் பஸ்ஸில் கண்டக்டராக போகும்போது சும்மா பாட்டு போட்டு கேட்டுகிட்டே போயிட்டு தானே இருக்க வேண்டியதாக இருக்கும். டெய்லி எவ்வளவோ பாட்டு கேட்டு தான் ஆகணும்ல. எஸ் சாப்ஜி என்னான்னு சொல்கிறாங்க கோகுல் தம்பி. நலம் நலமே பாலு அண்ணா தானேங்கிறாங்க. ஆமாம் ஆமாப்பா, பாலு அண்ணா தான் சீதா சிஸ்டர். அக்கா கொஞ்சம் இருங்க வரேன். ஓகே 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 கோகுல் தம்பி. லைக் டன்னா. Thank you thank you Govindaraj bro, thank you so much. நான் நானே தான் சீதா சிஸ்டர்னு சொல்கிறாங்க Balu bro. Thank you thank you Govindaraj bro. Tea coffee கேக்லாம் தரீங்க, thank you so much Balu அண்ணா. மீண்டும் மீண்டும் வணக்கம்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். சீதா தங்கச்சி கொஞ்சமாக சாப்பிடுமா. சீதா நீ என் உயிர் தங்கச்சிம்மா, உன் மேலே பாசம் எப்படி இல்லாமல் போகும்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. சீதா சிஸ்டர் வணக்கம்னு சொல்கிறாங்க பாலு ப்ரோ. தங்கச்சி வாயை திறந்து பேசு, வந்தன்னா வாயிலே குத்திடுவேன்னு சொல்கிறாங்க சாப்ஜி ப்ரோ. ஓ, சீதா சிஸ்டரோட டைலாக்கை நீங்களும் புடிச்சிக்கிட்டீங்களா சாப்ஜி ப்ரோ? எனது அருமை சாப்ஜி என்னான்னு சொல்லி ஃப்ளவர் தராங்க பாருங்க சீதா சிஸ்டர். தங்கச்சி மாமா எப்படி இருக்கார், பையன் எப்படி இருக்கான், பையன் ஒரு நாளைக்கு எத்தனை வேளை சாப்பிட்றான்னு கேட்குறாங்க சாப்ஜி ப்ரோ. சாப்ஜி அண்ணா நீங்கள் ஊருக்கு வந்தால் கண்டிப்பாக பார்க்க வேண்டும், இல்லை என்றால் ஒரே குத்தில் மூஞ்சியில ரத்தம் பொல பொலவென்று வந்துவிடும். எல்லாரையும் ஒரே குத்துதானா? நைசர் ப்ரோ வாங்க. இருபதாவது லைக் டன்னா. Thank you so much Nicer bro. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? கீதாம்மா எங்கே சந்திரா அண்ணாவே ஆளே காணோம், வேலையா இருக்காரா? ஆமாம் ஆமாம், பிஸியாக இருக்காங்க, இன்னும் வீட்டுக்கு வரல, வெளியே போயிருக்காங்க.
சப்ஜி அண்ணா சங்கர் நலம். சிவா படிக்கிறான் இருபத்தைந்து என்னது சிவா படிக்கிறான் இருபத்தைந்து வேளை சாப்பிடுகிறோம் போதுமா? அப்படியா? Okay okay Sita sister. தங்கச்சி நீ கொடுத்த ஃப்ளவர் கையை நீட்டி என்னால் வாங்க முடியலம்மா. ஆமாம், நீங்கள் கொடுத்த ஃப்ளவரையும் ஹார்ட்டையும் கையை நீட்டி சாப்ஜி ப்ரோவால் வாங்க முடியலையா? இன்னைக்கு குமார் தம்பியை காணோம். ஆமாம்மா காணோம். லைவ் போட்டு தெரியலைன்னு நினைக்கிறேன். ஏன் அண்ணா வாங்க முடியவில்லை? நேரில் வாங்க ஃப்ளவர் தருகிறேன்னு சொல்கிறாங்க சீதா சிஸ்டர். சீதா தங்கச்சி அப்படியே உன்ன மாதிரி. ஆமாம், ஒரே பிள்ளை என்று அதிகம் சாப்பாடு போடாதே அப்படின்னு சொல்.